நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். செங்கோல் தமிழ் சேனல் என்ற பெயரில் இயங்கி வந்த நமது சேனல் சில காரணங்களுக்காக தற்போது இரவு சூரியன் என்ற பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பேச போகிறோம்னா, டாக்டர்களை பற்றி. டாக்டர் என்பது கடவுளுக்கு நிகரானவர். அதாவது டாக்டர் என்பவர் கடவுளுக்கு அடுத்தபடியாக மக்கள் நேசிக்கக்கூடிய, நம்பக்கூடிய ஒரு மனிதர். கடவுள்கிட்ட எப்படி போய் முறையிடுறோமோ அதே அளவுக்கு தான் டாக்டர்கிட்டையும் மக்கள் போய் முறையிடுறாங்க. ஏன்னா கடவுள் வந்து படைச்சி விட்டுட்டாரு. இன்னைக்கு பல காரணங்களுக்காக நமக்கு நோய் வருது. இந்த நோயை குணப்படுத்துவதற்கு டாக்டர்கிட்ட தான் போய் ஆகணும். அப்போ கடவுளுக்கு அடுத்து டாக்டர் தான் நினைச்சு போகும்போது அந்த டாக்டர் எந்த அளவுக்கு சொல்லுங்கள், ஒரு அன்பு, ஒரு அரவணைப்பு, கனிவான பேச்சு இது இருந்தாலே அந்த நோயாளிகள் நிறைய குணமாயிடுவாங்க. அரசு மருத்துவமனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே ஏழை மக்களுக்கு அதை விட்டால் வேறு வழியே இல்லை. இங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மரியாதை இல்லாத பேச்சுக்கள், செயல்பாடுகள் அவர்களை வந்து மேலும் அந்த நோயாளிகளுக்கு மேலும் நோயை உருவாக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருக்குது. இதை வந்து நிறைய டாக்டர் செய்கிறதே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் டாக்டர்களை விட அங்கே பணிபுரியும் செவிலியர்களும் மற்ற ஊழியர்களும் மிகவும் ஒரு அதாவது தரம் தாழ்ந்து பேசுவதை நம்ம நேரடியாக நிறைய பார்த்துருக்கோம். மரியாதை இல்லாத வார்த்தைகள், ஏ இங்கே வா, அங்கே போ, இங்கே உட்காரு, இந்த மாதிரி சில நிறைய வார்த்தைகள். இது வந்து அவங்கள மனசை நிறைய புண்படுத்துது. இப்போ வசதி படைத்தவர்கள் தனியார் மருத்துவமனைக்கு போயிடுவாங்க. அங்கே அவங்களுக்கு வரவேற்புகளே வேறு. தனியார் மருத்துவமனைக்கு வந்து இப்போ ஏழைகளோ நடுத்தர வர்க்கங்கள் போக முடியாததுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏகப்பட்ட டெஸ்ட்டுகள் அது இதுன்னு சொல்லி பில்லு எக்கச்சக்கமாக எகிரிடும். அவங்க போட்டுக்கூட தாலியை கூட எடுத்து அடமானம் வச்சு கொடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு அவங்க தள்ளப்பட்டுடுறாங்க. அதனால தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அரசு மருத்துவமனையை தேடி வர்றாங்க. அரசு மருத்துவமனையில் நடப்பது என்ன? இது வந்து எல்லா டாக்டரையும் நம்ம குறை சொல்லலை. இன்றைக்கி 100 டாக்டர் இருக்காங்கன்னா அதில் 10 டாக்டர் நல்லவர்களாக இருக்கிறார்கள், அனுசரணையாக இருக்கிறார்கள், நல்ல ஒரு மருத்துவம் பார்த்து நோயாளிகளை குணப்படுத்தக்கூடிய சூழ்நிலையில் இருக்காங்க. இப்போ மற்ற டாக்டர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த நோயாளிகள் உள்ள பிரச்சனைகளை கேட்பதே இல்லை. அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடியே ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுத்து கையில் கொடுத்து, இந்த மாத்திரையை வாங்கி சாப்பிடுங்க, இந்த மருந்தை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி உடனே அடுத்து அனுப்பிச்சிடுறாங்க. தொட்டு கூட பார்க்கறது இல்லை. அரசு மருத்துவமனையில் நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைக்கணும் அப்படின்னா ஒன்று அந்த டாக்டர் நமக்கு ரொம்ப நெருக்கமான வேண்டியவராக இருக்கணும், இல்லது யாராவது ஒரு விஐபி அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லி பார்க்க சொல்லணும். அப்போ தான் அவங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல ட்ரீட்மெண்ட்டு கிடைக்கும். மற்றபடி சாதாரண மக்களுக்கு அரசு மருத்துவமனையில் நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைப்பது, சிகிச்சை அளிப்பது மிகவும் அபூர்வமே. முதல்ல வந்து இந்த நோயாளிகளுடைய பிரச்சனை என்னன்னு டாக்டர்கள் கேட்கணும். அப்படி கேட்டாலே பாதி வியாதி குறைஞ்சிரும். மருந்து மாத்திரையெல்லாம் எப்போவுமே இரண்டாவது பட்சம்தான். முதலில் நோயாளிகளுக்கு தேவை அனுசரணையான பேச்சு, நம்பிக்கையான பேச்சு. இது ரெண்டும் இருந்தாலே அவங்களுக்கு பாதி வியாதி குறைஞ்சிரும். இதை அதிகப்படியான டாக்டர்கள் சொல்லுவதும் இல்லை, பேசுவதும் கிடையாது. அவர்களை பார்த்தே என்னன்றதே கேட்கறது கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் நோயாளிகளை தொட்டு பார்ப்பதே நிறைய அரிதாகி விட்டது. இந்த நிலையில தான் இன்றைக்கி அரசு மருத்துவமனை இருக்குது. இப்போ தற்சமயம் என்ன நடந்திருக்கு? ஒரு பையன் தன் தாய்க்கு சரியாக சிகிச்சை அளிக்கவில்லை என்ற ஒரு காரணத்திற்காக அதுவே அவனை அதிகப்படி மன உளைச்சலை ஆக்கியிருக்குன்றதா சொல்கிறாங்க. அப்போ அவன் டாக்டர்கிட்ட போய் பேசுகிறதுக்கு அவன் டாக்டரை தாக்கிட்டான். தவறான விஷயம். கத்தி எடுத்து ஆயுதங்களை எடுத்து எந்த பிரச்சனையும் தீர்க்கவே முடியாது. இப்படி ஒவ்வொருத்தருமே ஆயுதம் எடுத்துட்டா அப்புறம் உலகத்தில் ஒன்றுமே இல்லை. ஆனால் இந்த ஆயுதம் எடுக்க இப்போ அவன் குற்றவாளி. ஆனால் இந்த ஆயுதத்தை எடுக்க வைக்கிற அளவுக்கு ஒருத்தர் நடந்துக்கிறாருன்னா அவரும் குற்றவாளியாகத்தானே இருக்க முடியும். சொல்லுங்கள். ஒரு டாக்டர் என்பவர் உயிரை பாதுகாக்கக்கூடியவர். இப்போ அவங்க அம்மாவுக்கு அவர் ட்ரீட்மெண்ட்டு சரியாக கொடுக்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும், ரொம்பவும் அநாகரிகமாக அவர் பிஹேவ் பண்ணார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் அவர் மேலே இருக்குது. இந்த நிலையில் நோயாளிக்கு என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறத அந்த டாக்டர் ஏன் செய்ய தவறிவிட்டார் அப்படிங்கிறதான் நம்மளுடைய கேள்வி. இன்னொன்று, இந்த பையன் அந்த டாக்டரை தாக்கியது தவறான விஷயம், அதற்கு நிச்சயம் தண்டனை உண்டு. ஆனால் அதே நிலையில் அந்த டாக்டரை தாக்கிய அந்த பையனை அதே மருத்துவமனையில் மற்ற டாக்டர்களும் மற்ற ஊழியர்களும் சேர்ந்து தாக்குனாங்களே, அது எதற்காக? தன் தாய்க்கு இழைக்கப்பட்ட கொடுமையால் இவன் போய் அந்த டாக்டரை தாக்கிட்டான். டாக்டருக்கு இழைக்கப்பட்ட கொடுமையால் தானே இவனை தாக்கியிருக்கீங்க. அப்போ நீங்கள் செஞ்சது தப்பு தானே? இவன் செய்தது தவறு தான், அதில் எந்த மாற்றும் கருத்து கிடையாது. ஆனால் இவனை தாக்கியது தப்பு தானே? இதில் எப்படி உங்களுக்கு கரெக்டுன்னு நீங்கள் சொல்ல முடியும்? அப்போ இந்த தாக்கியவர்களையும் நீங்கள் அரெஸ்ட் பண்ணணும். அதுதானே சரியான சட்டம். ஒரு தாய் மேலே பாசம் வைக்கிறது இந்த காலத்தில் ரொம்ப அரிதான விஷயம். ஆனால் இந்த பையன் அவ்வளவு பாசம் வச்சுருக்கான். அந்த தாய்க்கு ஒரு பெண் செய்யக்கூடிய அனைத்து வேலைகளுமே அந்த தாய்க்காக இவன் செஞ்சுருக்கான். அப்போ எந்த அளவுக்கு அந்த தாய் மேலே இவன் பாசம் வச்சுருப்பான் அப்படிங்கும்போது பார்க்கையில அந்த பையனை பாராட்ட வேண்டிய சூழ்நிலை தான். ஆனால் அவன் செய்த ஒரே தப்பு என்ன? அந்த தாய்க்கு ஏற்பட்ட கொடுமையை நினைத்து அவன் ஆயுதத்தை எடுத்ததை ஒன்று தான் தப்பு. அதற்கு அவன் வேறு வழியில் ஏதாவது நாடி இருக்கலாம். இன்னொரு காரணமும் சொல்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த டாக்டர் அவனை இரிட்டேட் பண்ணியிருக்காரு, கோவப்படுத்தியிருக்காரு, ஃபைலெல்லாம் எடுத்து வீசி அடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. தவறான செய்கை தான்.
அந்த ஸ்ட்ரைக் நடக்கும்போதே ஒரு பையனை அட்மிட் பண்ணியிருக்காங்க. அது சரியாக டாக்டர் கவனிக்கலை, அதனால அவன் செத்து போயிட்டான். இந்த இப்போ குடும்பமே நடுத்தெருவில் நிற்கிது. என்ன சொல்கிறாங்க அவங்க? இங்கே நாங்கள் பார்க்க மாட்டோம்னு சொல்லியிருந்தா கூட நாங்கள் வெளியேயாவது கொண்டு போய் பார்த்துருப்போம்ல, ஏன் இப்போ யாருமே வந்து கவனிக்காமல் என் பிள்ளைய கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லி அவனுடைய அண்ணன்லேருந்து அந்த பையனோட மனைவி அத்தனை பேருமே கதறும்போது ரொம்ப பரிதாபமாக இருக்குது. இப்போ இதுக்கெல்லாம் யார் காரணம் அப்படிங்கிறத வந்து நம்ம யோசிக்கணும். இந்த மருத்துவமனையின் பேரை கெடுப்பதற்குன்னே சில டாக்டர்கள், ஊழியர்கள் சதி செய்கிறாங்களோ அப்படிங்கிறது மக்களுடைய எண்ணமாக இருக்கிறது. இதை வந்து அரசு வந்து உன்னிப்பாக கவனித்து இதற்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இது போன்ற ஒரு மரணங்கள் அங்கே நடப்பது வந்து மிகவும் வருந்தத்தக்கமான ஒரு விஷயம். இது போன்ற மரணங்களுக்கு யார் பொறுப்பேற்பது? இப்போ இதற்கு வந்து யாருமே வந்து அதாவது தாக்கப்பட்டவர்களுக்காக அத்தனை அதிகாரிகளும் அமைச்சர்களும் போய் பார்க்குறீங்க. இந்த மாதிரி இறந்தவர்களுக்கு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க சொல்லுங்கள். இது இந்த டாக்டர்களின் அலட்சியத்தால் நடந்த மரணம் அப்படிங்கிறது எல்லாருடைய எண்ணங்களாக இருக்கின்றது. அப்படிங்கும்போது இதுக்கு யார் பொறுப்பேற்பது? அப்போ இதற்கான காரணங்களை அறிந்து அந்த டாக்டர்களுக்கு நிச்சயமாக தண்டனை கொடுக்கணும். இப்படி ஒவ்வொரு தனமும் ஒவ்வொரு மக்கள் பாதிக்கும்போது நிச்சயமாக கோபம் வரத்தான் செய்யும். அதில் ஒருத்தர் அமைதியாக போயிடுவாங்க, ஒருத்தர் கோவப்படுவாங்க. இதுதான் இயற்கை. மருத்துவர்கள் என்பது மிகவும் கண்ணியமான ஒரு தொழில். அந்த தொழிலை பாதுகாக்க வேண்டியது மருத்துவர்களுடைய கடமை. ஆனால் இன்றைய மருத்துவர்கள் பணம் பண்ணுவதில் தான் மெயினாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாருடைய நிலைப்பாடாகவும் இருக்குது. தயவுசெய்து மருத்துவர்கள் அதை புரிந்து கொண்டு மக்களுக்கு சேவை செய்ய வாருங்கள். அரசு மருத்துவமனையிலிருந்து சேவை செய்ய முடியாது அப்படின்னு தோணுச்சுன்னா தயவுசெய்து ஏழை மக்களை வாட்டாதீர்கள், கொல்லாதீர்கள். அங்கிருந்து நீங்கள் வெளியேற்றி நீங்கள் வெளியில் போய் எப்படி வேணாலும் சம்பாரிச்சுக்கோங்க, யாரும் உங்களை கேட்க போகிறதில்ல.
மருத்துவமனையை நம்பி தானே இந்த உயிர்களை ஒப்படைக்கிறோம். அப்போ அதை வந்து நம்ம பாதுகாக்கணும்ல.
அரசு இதில் தலையிட்டு நல்ல மருத்துவர்களை, சேவை செய்யக்கூடிய மருத்துவர்களை அரசு மருத்துவமனையில் பணியமர்த்தும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
மருத்துவர்கள் வந்து நோயாளிகளை முறையாக பார்ப்பதில்லை, முறையாக பேசுவதில்லை. இது வந்து எல்லா இடத்துலையும் உள்ள இது. இதற்கு இப்போ ஒரே காரணம், இதை கண்டுபிடிக்கணும், இதை தீர்வுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பொதுமக்கள்கிட்ட வந்து அரசாங்கமே ஒரு வாக்கெடுப்பை நடத்தணும். அப்படி நடத்திட்டோம்னா உங்களுக்கு இதோடைய குறைபாடுகள் என்ன அப்படின்னு தெரிய ஆரம்பிச்சிடும். இதற்கெல்லாம் காரணங்கள் என்ன அப்படிங்கிறதை கண்டறிந்து அரசு இதற்காக ஒரு தீர்வை எட்ட வேண்டும் என்பதே இந்த சேனலின் வேண்டுகோளாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.